அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த நான்கு வார்த்தைகளை கொண்ட இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் இனி பண கஷ்டமே வராது. அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான கஷ்டங்கள் இருக்கலாம். நாம் அந்த கஷ்டங்களை அல்லாஹ்விடம் முன்வைப்பதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த கஷ்டங்களை நீக்குவான். நாம் அல்லாஹ்விடம் கையேந்தினால் அல்லாஹ் அந்த பிரச்சினைகளுக்கான தீர்வை நமக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு இந்த துஆவை ஓதுவோம், இஹ்லாஸோடு ஓதுவோம். நம்முடைய எண்ணத்திற்கே அல்லாஹ் கூலியை வழங்குகின்றான். நிச்சயமாக நம்முடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அர்ஹம்னி ஃபஅன்த கைருர் ராஹிமீன், அல்லாஹும்ம அர்சுக்னி ஃபஅன்த கைருர் ராசிகீன், அல்லாஹும்ம அக்ஃபிர் லி ஃபஅன்த கைருல் காஃபிரீன், அல்லாஹும்ம அன்சுர்னி ஃபஅன்த கைருன் நாசிரீன். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம அர்ஹம்னி ஃபஅன்த கைருர் ராஹிமீன், அல்லாஹும்ம அர்சுக்னி ஃபஅன்த கைருர் ராசிகீன், அல்லாஹும்ம அக்ஃபிர் லி ஃபஅன்த கைருல் காஃபிரீன், அல்லாஹும்ம அன்சுர்னி ஃபஅன்த கைருன் நாசிரீன் என்று வரக்கூடிய இந்த துஆ, இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த துஆ, மிகச்சிறந்த நான்கு வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் பூர்த்தி செய்து தருவான்.